இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்திய மாணவர் இஸ்லாம் அமைப்பு கடந்த நாற்பத்தி மூணு வருஷமாக வந்து இந்திய திருநாட்டில் மாணவர்களுடைய நலனை வந்து மேம்படுத்த வேண்டும், அவர்களை ஆராய்ச்சி ரீதியிலும் அவர்களை ஒழுக்க ரீதியிலும் வந்து என்னென்னா மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து பாடுபட்டுட்டு வந்து வருது. சிறந்த ஏசியாவிலேயே சிறந்த அமைதியை வலியுறுத்தக்கூடிய மாணவர் அமைப்பாக யுனெஸ்கோ வந்து அங்கீகரிக்கப்பட்ட மாணவர் அமைப்பு வந்து எஸ்ஏஓவாக வந்து இருக்குது. ஸோ இந்த ஒவ்வொரு தேர்தலின் போதும் நாம் வந்து மாணவர்களுடைய தேர்தல் அறிக்கைகள் வந்து எப்படி வந்து இருக்கணும், அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய மாணவர்களுடைய நலன் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தி நாம் ஒவ்வொரு தேர்தல்லையும் வந்து தேர்தல் அறிக்கையாக வந்து வெளியிடுறோம். இளைஞர்களுடைய தேவைகள் வந்து இப்படி இருக்குது, மாணவர்களுடைய தேவைகள் வந்து இப்படி இருக்குது, பொது மக்களுடைய தேவைகள் வந்து இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து வெளியிட்டுட்டு இருக்கோம். இந்த மாணவர் தேர்தல் அறிக்கையும் அதன் அடிப்படையில் வந்து உண் உண்டாகுது. ஒரு ஐந்து கேட்டகரியாக வந்து நம்ம வந்து இந்த மாணவர் தேர்தல் அறிக்கையை வந்து பிரிச்சிருக்கோம். இதில் இடஒதுக்கீடாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், கல்வி வளாகங்களாக இருக்கட்டும், சமூக நலன், மாணவர் நலன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு கேட்டகரியாக நம்ம வந்து பிரிச்சிருக்கோம். இதில் ஒரு நாற்பத்தி ரெண்டு கோரிக்கைகளை வந்து நாம் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா முன்னிறுத்தி வலியுறுத்தி நாம் வந்து இதை வந்து வச்சுருக்கோம். இதில் முதல் பகுதியாக வந்து நாம் இந்த தேர்தல் அறிக்கையில் வரக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஃபஸ்ட்டு வைக்கக்கூடிய முதல் கோரிக்கை, அழுத்தமான கோரிக்கையாக எது இருக்குது அப்படின்னா, இந்தியாவிலும் சரி தமிழகத்திலும் சரி இப்போது அதிகமாக இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரங்கள் வந்து வடிவமைக்கப்பட்டு வந்து இருக்குது, அது நிறுவனமாக்கப்பட்டு வந்துக்கிட்டு வந்து இருக்குது. ஸோ அதை தடுக்கும் நோக்கத்தில் வந்து நாம் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற அந்த சட்டத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறது வந்து எஸ்ஏஓடைய முக்கிய கோரிக்கைகளாக வந்து இருக்குது. இதை வந்து நாம் வந்து முன்னிறுத்தி வந்து கொண்டு போக வந்து இருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் பழங்குடியின மக்களாக இருக்கட்டும் ஜாதி சான்றிதழ் வந்து பெறுவதில் வந்து அவர்கள் வந்து ரொம்ப வந்து சிரமங்களை வந்து மேற்கொள்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து திருநெல்வேலியில், தூத்துக்குடியில், ஏரல் பகுதிகளாக இருக்கட்டும், இங்கே தஞ்சாவூர் சைடில் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் வந்து தரதில் வந்து ரொம்ப அரசாங்கங்கள் வந்து பாகுபாடு வந்து காமிச்சிட்டு வந்து இருக்காங்க. அதை நம்ம வந்து என்னென்னா களையணும், அவர்களுக்கு எளிமையாக வந்து ஜாதி சான்றிதழ் வந்து பெறணும் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்துகிறோம். அதனால் அவங்களுடைய கல்வியுடைய இடைநிற்றல் வந்து அதிகமாக வந்து இருக்குது. அவர்கள் வந்து என்னென்னா நைன்த் வரையும் தான் படிக்கிறாங்க, டென்த்து கூட அவங்க வந்து எழுத மாட்டுறாங்க. ஒரே ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இல்லை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய விஷயமா இருக்குது. ஸோ அதை நாம் வந்து இந்த தேர்தல் அறிக்கையில் வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா வக்புடைய நிலங்கள் வந்து இங்கே அதிகமாக காலியாக வந்து இருக்குது. வக்புடைய நிலங்களில் முஸ்லீம் மாணவர்களுக்கு பயன்பெறும் விதமாகவும் பிற மாணவர்கள் வந்து பயன்படும் விதமா விதமாக வந்து என்னென்னா கல்வி நிறுவனங்களை வந்து அரசாங்கம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கோரிக்கைகளாக வந்து இருக்குது. திருச்சியிலையா இருக்கட்டும் பல்வேறு பகுதியிலாகட்டும் அந்த நிலங்கள் வந்து வெறும் எம்டி லேண்டாக வந்து இருக்குது. ஸோ அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கட்டி மாணவர்களுடைய பயன பயனுக்கு வந்து அந்த நிலங்களை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கோரிக்கைகளில் முக்கியமாக வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா முஸ்லீம் மாணவர்கள் பல பகுதிகளில் போய் படிக்கிறாங்க. அவர்களுடைய கல்வி தரங்கள் வந்து ரொம்ப பின்தங்கிய நிலையில் வந்து இருக்குது. ரங்கத் மிஸ்ராவுடைய அறிக்கையின்படி வந்து பார்த்தோன்னா எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு பிலோவாக தான் முஸ்லீமுடைய ஸ்டடீஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதுக்காக வந்து அதை வந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முஸ்லீம் மாணவர்களுக்கு வந்து என்னென்னா ஒவ்வொரு ஊரில் முக்கிய நகரங்களில் வந்து என்னென்னா கல்வி விடுதிகள் வந்து கட்டித்தரணும் அப்படிங்கிறது வந்து எஸ்சியுடைய கோரிக்கைகளில் முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருக்குது. அதை தாண்டி பார்த்தோன்னா நாம் ஒவ்வொரு தேர்தல்லையும் வந்து கடந்த ஒரு மூணு தேர்தல் அறிக்கையில் நம்முடைய கோரிக்கைகளில் முதன்மையாக இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நீட். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் நீட்டுடைய தேர்வுனால மன அழுத்தம் எப்படி வந்து ஆகிட்டு இருக்காங்க மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை மீண்டும் வரக்கூடிய அரசுகள் வந்து கண்டிப்பாக நீட் விலக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து பெற்றுத்தரணும் அப்படிங்கிறது வந்து எஸ்சியுடைய கோரிக்கைகளாக இருக்குது. அடுத்து ஆசிரியர்களுடைய தனியார் கல்லூரிகள்லையும் தனியார் பள்ளிகள்லையும் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து அடிப்படை ஓய்வூதி அடிப்படை ஊதியத்தை சேலரியை வந்து என்னென்னா கவர்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கைகளாக இருக்குது. ரொம்ப பேசிக்கான ரொம்ப கம்மியான சேலரிக்கு வந்து அவங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய பொருளாதார தேவைகளை வந்து உணர்ந்து கல்லூரி ப்ளஸ் ஸ்கூல்ஸ்க்கான என்னென்னா ஸ்கூலுக்கான சேலரியை வந்து என்னென்னா ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய ப்ரைவேட் காலேஜில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ப்ரொஃபஸர் டீச்சருக்கு வந்து ஸ்கேல் வந்து அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து நிர்ணயிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய அடுத்த கோரிக்கைகளாக வந்து இருக்குது. அதை தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் வந்து என்னென்னா அரபி மொழிகளுக்காக ஆராய்ச்சி இருக்கைகளை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து எஸ்சியுடைய கோரிக்கைகளில் ரொம்ப முக்கியமான கோரிக்கையாக வந்து இருக்குது. தமிழ்நாடு அரசு வந்து இப்போ பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அந்த டிஎம்கே கவர்மெண்ட் வந்து ட்ரில்லியன் டாலருடைய பொருளாதார தேவைகளை வந்து முன்னிறுத்தி வந்து போயிட்டு வந்து இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நாம் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, வெறும் பொருளாதாரத்தை முன்னிறுத்திய கல்வியினால் மட்டும் சமூகத்தில் வந்து மாற்றத்தை வந்து கொண்டு வந்துட முடியாது. அதுக்காக நாம் வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அவர்களுக்கு ஆராய்ச்சியில் தமிழ்நாடு அரசு வந்து அதிகமான நிதிகளை வந்து ஒதுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வந்து என்னென்னா சரிவர வந்து ஸ்காலர்ஷிப்பாக இருக்கட்டும், ஃபண்ட்ஸாக இருக்கட்டும், நிறையா ரிசர்ச்சுக்கான எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து என்னென்னா கவர்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணணும். அதுக்கு நிறையா நிதிகளை வந்து ஒதுக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் கல்வியில் வந்து ஈக்குவாலிட்டி வந்து கொண்டு போக முடியும். பொருளாதாரத்தை முன்னிறுத்தின கல்வியை வந்து தாண்டி ஒழுக்கம் ரீதியிலான ஆராய்ச்சி ரீதியிலான கல்வியை வந்து முன்னிறுத்தணும் அப்படின்னா அது ஒரு அடிப்படை தேவையாக வந்து இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து முன்னிறுத்தி கடைசியாக வந்து என்னென்னா நம்முடைய ஆர்டிஇ எல்லாத்துக்கும் வந்து தெரியும். அந்த ஆர்டியின் அடிப்படையில் வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்கூல்ஸுக்கு தர வேண்டிய அந்த ஃபண்ட்ஸை வந்து சரிவர வந்து நிறைவேற்றணும். அதனால வந்து என்னென்னா ஆர்டிஇ மூலம் ஒவ்வொரு பள்ளியில் சேரக்கூடிய அந்த twenty five percentage of poor students வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவர்களுடைய கல்வி நிலைகள் வந்து பாதிக்கப்படுது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி என்ன பண்ணணும்னா உடனே வந்து அந்த கல்வி நிலை கல்வி நிதியை வந்து விடுவிக்கணும். ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்குள்ள வந்து ஈக்குவலாக வந்து அந்த நிதிகள் வந்து போகணும் அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கைகளாக வந்து இருக்குது அப்படிங்கிறத இது மூலமாக வந்து தெரிவிச்சுக்கணும். இது எஸ்ஏவுடைய கோரிக்கைகளில் முக்கிய விஷயமா வந்து இருக்குது.
மாணவர்
புரியுது.
மேலே பல்வேறு விஷயங்கள் எழுதியிருக்கு.
இது மாணவர் தேர்தல் அறிக்கை உங்களுடைய கைகளில் வந்து எல்லாமே வந்து கொடுத்துட்றோம். இதில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அஞ்சு கேட்டகரியாக வந்து பிரிச்சிருக்கோம். அதில் நாற்பத்தி ரெண்டு கோரிக்கைகளை வந்து நம்ம வந்து முன்னிறுத்திருக்கோம். அதை உங்கள் கையில் வந்து கொடுக்குறோம். அதை வந்து ரீட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் உங்கள்கிட்ட வந்து டிஸ்கஸ் வந்து பண்ணணும்.